Hi friends, welcome to T N P S C maths sir. மூன்று வெவ்வேறு சாலை சந்திப்புகளில் உள்ள போக்குவரத்து குறியீடு விளக்குகள் முறையே ஒவ்வொரு நாற்பத்தெட்டு வினாடி, எழுபத்தி ரெண்டு வினாடி, நூற்றி எட்டு வினாடிகளில் மாற்றம் அடைகின்றன. மூன்று சந்திப்புகளில் உள்ள விளக்குகளும் ஒரே சமயத்தில் எட்டு இருபது மணிக்கு மாற்றம் அடைகின்றன எனில் அடுத்த முறை அவை இணைந்து மாற்றம் அடைவது எப்போது? இது வந்து மூணு விளக்கு வந்து இருக்குதான். ஃபஸ்ட்டு வந்து நாற்பத்தெட்டு வினாடிக்கு ஒரு விளக்கு, எழுபத்திரெண்டு வினாடிக்கு, நூற்றி எட்டு வினாடிக்கு வந்து ஒரு ஒரு இது ஆகுது. மூணு ஒரே டைமில் வந்து எட்டு இருபதுக்கு வந்து இதுவாகுது. அடுத்தது என்ன எப்போன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது மூணுத்துக்குமே வந்து நம்ம எல்சிஎம் எடுத்துக்கிறோம். எல்சிஎம் எடுத்தால் நானூற்றி முப்பத்தி ரெண்டு வருது. இந்த நானூற்றி முப்பத்தி ரெண்டு வந்து divide by sixty divide by sixty வந்து எதுக்குன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஒரு மணிக்கு, அதாவது சிக்ஸ்டி டிவைட் பண்ணுறோம். அப்படி பண்ணால் செவன் is to twelve வருது. செவன் ஹார்ஸு டுவெல் மினிட்ஸுன்னு காமிக்குது. செவன் மினிட்ஸு டுவெல் செகண்ட்ஸுன்னு காமிக்குது. இது வந்து நம்ம இந்த எயிட்டு டுவெண்ட்டி கொடுத்துருக்காங்களே அது கூட ப்ளஸ் பண்ணுறோம். அப்போ ஆன்சர் வந்து என்னென்னா eight is to twenty seven is to twelve, அதாவது eight mini eight hours twenty seven minutes twelve ஹார்ஸில் வந்து மூணு லைட்டு எரியும். இதுதான் இதோட ஆன்சர். tnpsc வெப்சைட்டில் எல்லா கொஸ்டினும் அவைலபிளாக இருக்குது. Thanks for வாட்சிங் அவர் வீடியோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.